கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் என்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமை. ஆண்டவர் நம்மை இப்படி வைக்க விரும்புகிறார். எப்படி? புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமையினால் சிறந்திருக்க செய்வாராம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்னைக்கு நானே எனக்கு புகழ் சேர்ப்பது என்பது வேறு, ஆண்டவரே என்னை புகழ்ச்சியாக வைப்பது என்பது வேறு. நானே என்னுடைய கீர்த்தியை பெருக பண்ணுவது என்பது வேறு, ஆண்டவரே என்னை கீர்த்தியாக வைப்பது என்பது வேறு. நானே எனக்கு மகிமை சேர்ப்பது என்பது வேறு, ஆண்டவரே என்னை மகிமைப்படுத்துவது என்பது வேறு. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நானே நானே அதை செய்வேன். அப்ப இது நமக்கு இருக்கணும்னா, நான் பரிசுத்த ஜனம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு, ஆண்டவருடைய பிள்ளை என்கிற நிச்சயத்தோடு அவரை சேவிக்கிறவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு தேவையான காரியங்களை இப்படியாக நம்மை மாற்ற விரும்புகிறார். இல்ல சொல்கிறார் பாருங்க, எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லா ஜாதி காலங்களில் நிறைய வகையான ஜாதிகள் இருக்கிறது. எல்லார பார்க்கிலும் புகழ்ச்சியாய் வைக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எல்லாரை பார்க்கிலும் கீர்த்தியாய் வைக்கிற ஆண்டவர். வேதனைப்படுறீங்களா? கலக்கம் இருக்கிறீங்களா? இந்த உலகத்துல என்னை அற்பமா என்றாங்களே நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், புகழ்ச்சியினாலும் கீர்த்தினாலும் மகிமையினாலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம் மூலமாக வரக்கூடிய புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் அனுபவிக்க எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.